ஹாய், குட் மார்னிங், காலை வணக்கம். இன்னைக்கு பாருங்கள், சூரியனே உதிக்கி இருட்டு கட்டிக்கிட்டே இருக்குது. சூரியனே தெரியல. குளிர் அப்படியே நடுங்கிற மாதிரி இருக்குது. குளிருக்கு ஏற்ற காலிஃப்ளவர் நேற்று வாங்கிட்டு வந்தது இருந்துச்சு. அதை க்ளீன் பண்ணி எடுத்து சுடுதண்ணி வச்சு சுடுதண்ணியில் கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் போட்டு, கொஞ்சம் 5 நிமிஷம் மட்டும் இருந்துச்சுன்னா போதும். அதை போட்டு எடுத்துட்டோம்னா அதில் ஏதாவது அழுக்கு பூச்சி இருந்தால் வந்துடும். எடுத்து அப்புறம் ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கலாங்க. ஒரு பாத்திரத்தில் வச்சு குளிர் நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. அதான் சரி சரி குருமா வைக்கலான்னு பார்த்தேன். சரி சில்லியே போட்டுருவோம் அப்படின்ட்டு நேற்று வாங்கையிலே சில்லி வாங்க போடுறதுன்னு தான் எடுத்தேன். வாங்கிட்டு வந்தேன். ரொம்ப நாளாச்சு காலிஃப்ளவர். ஆனால் ரெசிபி போட்டதுங்க பாருங்க. கடல மாவு கொஞ்சோண்டு சிந்து சிக்கன் 65 பொடி, காஷ்மீர் சிந்து பொடி போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாங்க. பெருங்காயத்தூள் போட்டால் தான் டேஸ்ட்டு கொடுக்கும், கொஞ்சம் வாடையாகவும் நல்லாயிருக்கும் பெருங்காயத்தூள். அதுக்கடுத்து உப்பு போட்டுக்கலாங்க. உப்பு போட்டு கொஞ்சோண்டு காஷ்மீர் மிளகாத்தூள் வாங்கி வச்சுருந்தா அதையும் போட்டு பார்ப்போன்ட்டு இப்போ தான் ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணுறேன். நான் யூஸ் பண்ணதில்லை, கொஞ்சோண்டு போட்டிருக்கேன். போட்டு எல்லாம் பிணைஞ்சிக்கலாங்க. வேறு நல்லா பிணைஞ்சிட்டாச்சு. எண்ணெய் காஞ்சிருச்சு, எண்ணெயில் போட்டுக்கலாம். கரண்டி வச்சு கையில் வச்சுக்கலாம். நான் எண்ணெயில் போட்டு நல்லா 5 நிமிஷம் 10 நிமிஷம் வேகணும். நல்லா ஃபுல்லாக வச்சுக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா நல்லா வெந்துருச்சு. எண்ணெய் பபுள்ஸ்லாம் அடங்கிடுச்சு. நல்லா எடுத்துக்கலாங்க. எடுத்து தட்டில் வச்சுக்கலாங்க. தட்டில் வச்சு நல்லா கலர்ஃபுல்லாக வந்திருக்குங்க காலிஃப்ளவர் சில்லி. இந்த மழை மோட.